அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம சின்ன பிள்ளையிலிருந்து நம்மளை வளர்த்த விதம் நம்மளை சொல்லியிருப்பாங்க, எதுக்கு பயப்படுறியோ இல்லையோ கண்ணுக்கு பயப்படணும்டா அப்படிம்பாங்க இல்லையா? கண் என்பது பல்வேறு விதமான பாதிப்புகளை நம்முடைய உடல் ரீதியாக அல்லது நம்முடைய செயல்பாடு ரீதியாக நாம் முடங்குவதற்கு அந்த கண்பாடு என்பது முக்கியமான காரணமாக இருக்கத்தான் செய்து இன்னைக்கு வரை அதனுடைய பாதிப்புகள் இருக்குது. கண் பார்வையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும், கண் பார்வையினால் ஏற்படக்கூடிய உச்சபட்சமான பாதிப்புகள் என்ன என்பதை தான் நாம் இந்த காணொளியில் முழுமையாக பார்க்க போகிறோம். இறுதி வரை தொடர்ந்து பாருங்கள். நான் Sadhakkathullah Baqavi மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். எந்த மாதிரியான துவாக்கள், எந்த மாதிரியான சூறாக்கள், எந்த மாதிரியான உங்களுக்கு தேவைகள் என்பதை நீங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸிலே அவசியம் பதிவு செய்யுங்கள். தெரிந்ததை தெரியாதவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே சஹ்ல் இப்னு ஹனீஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, பார்ப்பதற்கு நல்லா ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்களுடைய தோற்றம், அவங்களுடைய அழகு எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தக்கூடிய விதத்தில் தான் இருந்துச்சு. ஒரு நாள் அவங்க வீட்டில் குளிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த வழியாக நடந்து போனார் ஒருத்தர். அவர்கள் ஆமிர் இப்னு ரபியா அந்த சஹாபியினுடைய பேர். அவங்கள பார்த்தாங்க. அவங்க வந்துட்டு இருக்கும் பொழுது அவங்க குளிச்சுட்டு அப்படி வெளியே வரக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறாங்க. அதாவது ஒவ்வொரு சமயத்துலேயும் மனுஷனுடைய அழகு ஒவ்வொரு விதமாக தெரியும். நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம கண்ணாடியில் முன்னாடி போய் நிற்கும்போது ஒரு நம்மளுக்கு நாமே ஒரு அழகாக தெரியும். நல்லா குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து நிற்கும்போது அது வேறு விதமான அழகாக தெரியும். இந்த ஜும்மாவுக்கு அல்லது முக்கியமான நாட்களுக்கு நம்ம எங்கேயாவது வெளியே ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி இருக்கும் பொழுது அந்த காட்சி நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு ஒரு நமக்கு நாமே ஒரு அழகாக தெரியும் இல்லையா? அந்த மாதிரி குளிச்சுட்டு வந்திருக்காரு, ஏற்கனவே ஒரு அழகான ஆள். அவரை பார்த்த உடனே வா எவ்வளவு அழகு ச அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. இது சொன்ன உடனே அந்த சஹ்ல் இப்னு ஹனீஃப் அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. மயக்கம் போட்டு கீழே விழுந்துருக்காங்க. எஞ்சிக்கலை. தூக்கிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஓடினாங்க. யார் சொல்ல அந்த மாதிரி பாருங்க, இவர் மயங்கிட்டாரு, எந்திரிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி அந்த வழியாக வந்த ஆமிர் இப்னு ரபியா அவரை பார்த்து கண்ணு போட்டார், ஹா அப்படின்ட்டாரு. அவரை கூட்டுவாங்கன்னாங்க. அவர் கூட்டு வரப்பட்டார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியா சொல்றது, ஒரு விஷயம் உங்களை ஆச்சரியப்படுத்தினால் அல்லது பிரமிப்பை ஏற்படுத்தினால், ஒருத்தருடைய பேச்சாக இருக்கலாம், அல்லது ஒருத்தருடைய அழகாக இருக்கலாம், அல்லது அவர்கிட்ட இருக்கக்கூடிய அறிவாக இருக்கலாம், அல்லது அவருடைய செயல்பாடுகளாக இருக்கலாம். உங்களுக்கு சில சமயத்தில் பிரமிப்பை தரலாம், ஆச்சரியத்தை தரலாம், உச்சி கொட்டுற அளவுக்கு உண்டான நிலையெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். ஆனால் அதை பார்த்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பாரக்கல்லான்னு சொல்லணும். அல்லாஹ் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த திறமையை, இந்த ஆற்றலை இன்னும் மென்மேலும் அதிகரித்து அருள் செய்வானாக என்று துவா தான் செய்யணும் ஒழிய, அதை பார்த்து இப்படி வந்து பிரமிச்சு கண்ணு போடுற அளவுக்கு உண்டான நிலையில கொண்டு விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவரை ஒது செய்ய வச்சாங்க. ஹதீஸ்ல வந்துருக்குது, அவருடைய கை, அவருடைய கால், அவருடைய முகம் எல்லாம், அவருடைய காலினுடைய விரல் நகங்கள் உட்பட எல்லாம் கழுகப்பட்டு அந்த ஒது செய்த நீரை கொண்டு அவர் மீது ஊற்றினார்கள். அதற்கு பிறகு அந்த சஹாபி சஹல் ரதியல்லாஹு அன்ஹு எழுந்தார்கள் என்ற ஒரு ஹதீஸ் குறிப்பை பார்க்கிறோம். இப்போ கண்ணால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்பது நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். எனவேதான் திருக்குரானிலே கண் பார்வையிலிருந்து ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து அல்லாஹ் குரானிலே எச்சரிக்கை வேண்டி எச்சரிக்கை செய்கிறான். அதிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள் என்று கற்றும் தருகிறான். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ். அந்த நாஸ் என்கின்ற அத்தியாயத்திலே மனிதர்களுடைய தீங்கு, மனிதர்களின் தீங்கு என்றால் என்ன? அந்த மனிதர்களின் தீங்கில் கட்டுப்பட்டதுதான் கண்ணிலிருந்து ஏற்படக்கூடிய பார்வை, அந்த பார்வையிலிருந்து ஏற்படக்கூடிய தீங்கு. எனவே அன்பானவர்களே, பார்வையில் தீங்கு நிச்சயம் உண்டு, அது பாதிக்கும், அதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். சரி, ஒருத்தர் கண்ணால் ஏற்பட்டு போச்சு, தீங்கு ஏற்பட்டு போச்சு, எப்படி தப்பிக்கிறது, அதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னா அதற்கும் மார்க்கம் ஒரு வழியை சொல்லியிருக்கிறது. இப்னு அசாக்கிர் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஆளுமை மிக்க ஒரு வரலாற்று ஆசிரியர் தாரீஹு திமஷ்க் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலிலே ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். என்ன செய்கிறாரு அப்படின்னா, சயீத் இப்னுல் யசீத் அஸ்-சாஜி என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேச பாதையிலே பயணித்த ஒரு பெரியவர், ஒரு மகான், அவர்கள் கற்றுத்தந்த ஒரு அழகான துவாவை நமக்கு கற்றுத்தருகிறார்கள். இந்த துவாவை ஓதிக்கொள்ளும் பொழுது அல்லது யாருக்காவது கண் பாட்டால் ஏற்பட்டு சிரமத்திலே சிக்கலிலே அவர் தவித்துக் கொண்டிருந்தால் இந்த துவாவை ஒரு முறை ஓதினாலும் அல்லாஹ் அதனுடைய பாதிப்பிலிருந்து முழுமையாக விடுதலையையும் நல்ல வழியையும் காட்டிவிடுவான். அதற்கு ஒரு செய்தியையும் வரலாற்றோடு இப்னு அசாக்கிர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்கிறாங்க. என்ன செய்தி அப்படின்னா, இந்த சயீத் இப்னுல் யசீது சாஜி ஹஜ்ஜுக்கு போறாங்க. ஹஜ்ஜுக்கு போய்கிட்டு இருக்கும் பொழுது அன்னைக்கெல்லாம் வந்து கால்நடையாக நடந்து போவாங்க, அல்லது ஒட்டகத்திலேயோ குதிரையிலேயோ அப்படி பயணிச்சு போவாங்க. இதானே இன்னைக்கு வளர்ந்து போச்சு, நான் இன்னைக்கு வளர்ந்துச்சு, வசதி வந்துடுச்சு, நம்ம விமானங்களில் பயணிக்கிறோம், மிக சீக்கிரமாக போய் அடைஞ்சிடுறோம். ஆனால் அன்னைக்குள்ள காலகட்டத்திலலாம் மாசக்கணக்கில் நாட்கணக்கில் பயணிச்சிருக்காங்க. அப்படி குழுவாக பயணிக்கும் பொழுது அந்த குழுவில் சயீத் இப்னு யசீது சாஜி அவங்க பயணித்த அந்த ஒட்டகம் இருக்க வாகனம் நல்ல புஷ்டியாக இருந்துச்சு, நல்ல ஆரோக்கியமாக இருந்துச்சு, எந்த களைப்பும் இல்லாமல் சுறுசுறுப்பாக இவங்களை கடத்தி கொண்டு போய்கிட்டே இருந்துச்சு. அப்போ அந்த குழுவில் இருந்து ஒருத்தர் சொன்னாராம், உங்கள் ஒட்டகம் நல்லா இருக்குது, உங்கள் வாகனம் சிறப்பாக இருக்குது, இந்த கூட்டத்தில் நம்மோடு வரக்கூடிய பயணத்தில் ஒருத்தர் இருக்காரு, அவர் கண்ணு போட்டாருன்னா பெரிய பாதிப்பு, அவர் வந்து இந்த ஒட்டகத்திலையோ இந்த வாகனத்திலையோ எந்த கண்ணும் போற்றாம ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று சொல்லி உங்கள் ஒட்டகம் இருக்கக்கூடிய இந்த சுறுசுறுப்பை, வேகத்தை, இது ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய விஷயத்தை அவருடைய கண்ணு பாதிச்சிரும்.
அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே சயீத் பின் யசீது சாஜி சொன்னாங்களாம், என்னதான் கண்ணு போட்டாலும் எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, என்னுடைய வாகனத்துலாம் எந்த தொந்தரவும் வராது, எனக்கு சில மருந்துகள் தெரியும் அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த செய்தி அந்த கண்ணு போட வரல அந்த மனுஷருக்கு இந்த செய்தி அப்படி போச்சு, பாஸ் ஆச்சு. பாஸ் ஆன, ஓ அப்படியே சொல்றாரு அவரு, இந்த வர்றேன், நான் பார்த்தா எப்படிப்பட்ட ஆளு. சில பேர் சொல்லுவாங்க, நான் நாக்கு கருணாக்கு, நான் என்ன பேசினாலும் பழிக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி அவர் சொன்னாராம், நான் கண்ணு போட்டு தப்பாதது உலகத்தில் இருக்கா, இந்த வர்றேன்னு சொல்லி வந்தாராம். அந்த ஒட்டகத்திற்கு உரிமையாளர் சயீது பின் யசீது சாஜி வெளியே போயிருக்கக்கூடிய சமயத்தில் தொழுவத்தில் கட்டி போடப்பட்ட அந்த ஒட்டகத்தை, அந்த வாகனத்தை பார்த்து ஒரு கண்ணு வச்சாரு. வச்ச பார்வையிலேயே நல்லா இருந்த ஒட்டகம் அப்படி படுத்துக்குச்சு, சாஞ்சு போச்சு. கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி அதற்கு உரிமையாளர் சயீது பின் யசீது சாஜி வந்தாங்க. வந்தவொடனே செய்தி சொல்லப்பட்டுச்சு, இந்த மாதிரி நீங்க சொன்னீங்க என்னமோ எனக்கெல்லாம் எந்த பாதிப்பும் வராது, அவரெல்லாம் எவ்வளோ பெரிய கண்ணு போட்டாலும் சரிதான் அப்படின்னு சொன்னீங்களே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தாரு, பார்த்தாரு, ஆ அப்படின்னாரு, போச்சு, விழுந்துருச்சு அப்படின்னாங்க. உடனே சயீது பின் யசீது சாஜி ரொம்ப கூலா அவரை கூட்டுவாங்கன்னாங்க. யாரு கண்ணு போட்டாரோ அவரை கூட்டு வர சொன்னாங்க. அவரை பக்கத்தில் நிப்பாட்டி வச்சுட்டு அழகான ஒரு துவா ஓதுனாங்க. அதுதான் இன்னைக்கு நமக்கான பாடம். இந்த காணொலியிலிருந்து நாம் பெறுகிற பாடம் அதுதான். இந்த துவாவை ஓதி முடிக்கும் நேரத்திலே மயங்கி வீழ்ந்து கிடந்த, எழ முடியாமல் அது அப்படியே சுருண்டு போய் கிடந்த அந்த ஒட்டகம் புது உற்சாகத்தோடு எழுந்தது. சரியாக உற்சாகத்தோடு அதே ஆரோக்கியத்தோடு எழுந்து நின்றது. அந்த கண்ணு போட்ட மனுஷருக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம் போச்சு. என்னடா நம்ம வாழ்க்கையில இது ஒரு பெரிய மிராக்கலா இருக்கு அப்படின்னு நினைச்சாரு. என்ன துவா ஓதினார்கள்? இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நான் டிஸ்கிரிப்ஷனிலே பதிவு செய்கிறேன். நிறைய நபர்கள் நீங்கள் ஸ்கிரீன்லேயே கொண்டு வாங்கன்னு கேட்குறாங்க. நான் வாய்ப்பு இருந்தால் ஸ்கிரீன்லேயே கொடுப்பதற்கு முயற்சிக்கிறேன், இல்லை என்றால் டிஸ்கிரிப்ஷனிலே கண்டிப்பாக இந்த துவாவை பதிவு செய்கிறேன். அவசியம் அதை பார்த்து ஓதி வாருங்கள். என்ன துவா ஓதுனாங்க அப்படின்னா, அந்த ஒட்டகத்துக்கு பக்கத்தில் போய் நின்று ஓதுனாங்க. பிஸ்மில்லாஹில் அதீம், அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு துவங்கினார்கள். துவங்கி சொன்னார்கள், ஹபசுன் ஹாபிசுன் வ ஹஜருன் யாபிசுன் வ ஷிஹாபுன் காபிசுன் வ லைலுன் தாமிசுன் வ மாஉன் காரிசுன் ஃபீ ஐனில் ஆயினி வ ஃபீ அஹப்பி ஹல்கில்லாஹி இலைஹி வ ஃபீ கபிதிஹி வ குல்யத்திஹி. இதான் துவா. இந்த துவாவை நான் முழுமையாக டிஸ்கிரிப்ஷனில் தருவேன், அவசியம் ஓதுங்கள். இந்த துவா ஓதுனதுக்கு பின்னாடி சூரத்துல் முல்கிலே இருக்கக்கூடிய ஒரு வசனத்தினுடைய துண்டு, அதற்கடுத்து ஒரு முழுமையான வசனம். என்ன அந்த வசனங்கள்? ஃபர்ஜிஇல் பஸர ஹல் தரா மின் ஃபுதூர். இது ஒரு வசனத்தினுடைய துண்டு, முதல் பக்கத்திலேயே வருகிறது இந்த வசனம். அடுத்து இரண்டாவது வசனம், சும்மர்ஜிஇல் பஸர கர்ரத்தைனி யன்கலிபு இலைக்கல் பஸரு ஹாசிஅன் வஹுவ ஹசீர். ஹஜரத் என்ன நியாயம் இது, இவ்வளோ பெருசு நீளமாக சொல்றீங்களே. சில சமயங்களிலே துவாக்கள் ஷார்ட்டாக இருக்கலாம், சில சமயங்கள் நீளமாக இருக்கலாம், வேற வழி இல்லை. நமக்கு தேவை என்று வருகிற பொழுது நிச்சயமாக அதை மனநமிட்டோ அல்லது அதை பிரிண்ட் எடுத்தோ நாம் ஓதித்தான் ஆக வேண்டும்.
இந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வானத்தை படைத்ததை பற்றி சொல்கிறான். 7 வானங்கள் அடுக்கடுக்காக இருக்கிறது என்பதை பற்றி சொல்கிறான். அதை சொல்லி முடிக்கும் பொழுது அல்லாஹ் சொல்றான், ஃபர்ஜிஅல் பஸர், உங்களுடைய பார்வையை திருப்பி பாருங்கள். ஹல் தராமின் ஃபுதூர், நாம் படைத்ததிலே ஏதாவது குறை இருக்கிறதா, பழுது இருக்கிறதா பாருங்கள். சும்மர்ஜிஇல் பஸர கர்ரத்தைனி யன்கலிபு இலைக்கல் பஸரு ஹாசிஅன் வஹுவ ஹசீர். மீண்டும் மீண்டும் அதை பாருங்கள். நாம் படைத்த வானத்தை, அதனுடைய அழகை, அதனுடைய பிரமிப்பை பாருங்கள். மீண்டும் மீண்டும் பாருங்கள். நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்த்தாலும் அதிலே குறையை பார்க்க முடியாது. உங்கள் பார்வைதான் தளர்வுற்று மிகப்பெரிய தோய்வோடு உங்களை நோக்கி திரும்பும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ இது அவனுடைய படைப்பை பற்றி, அவன் படைப்பில் எந்த குறையும் இல்லை என்பதை பற்றி உலகத்துக்கு சொல்லும் விதமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம். இந்த ஆயத்தை நம்மளும் அல்லாஹ்வுடைய படைப்பில் ஒரு ஆள் தானே, அந்த நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொருளும் அல்லாஹ்வுடைய படைப்பு தானே. இந்த படைப்பில் எந்த குறையையும் அல்லாஹ் வைக்கவில்லை என்பதை நிரூபிக்கக்கூடிய அந்த வசனத்தை ஓதி அந்த ஒட்டகத்தின் மீது ஊதுனாங்களாம். படுத்து கிடந்த அந்த ஒட்டகம் தட்டாமுட்டான்னு எந்திரிச்சுது. அன்னைக்கு வரைய கண்ணால் பல பேருக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த அந்த ஆயினுக்கு மிகப்பெரிய பாடமாக அது அமைந்தது என்பதாக வரலாற்றிலே ஒரு செய்தி இருக்கிறது. எனவே கண் பாதிப்பு நிச்சயம் உண்டு, அந்த கண் பாதிப்பிலிருந்து தீர்வும் உண்டு. இந்த துவாவை நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். அவசியம் இதை படித்து முடிந்தால் மனநமிட்டு இந்த பாதிப்பிலிருந்து பாதுகாப்பை வேண்டி அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.